Hi friends, welcome back to my channel. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஈவினிங் பூஜை முடிச்சதுக்கப்புறமா ஷாப்பிங் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். வீட்டில் செடி வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதனால் பார்த்தீங்கன்னா 1-2 தொட்டி தான் வாங்கி செடி வச்சுருந்தேன். கொஞ்சம் செடி வைக்க தொட்டி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கறதுக்காண்டி கடைக்கு போயிருந்தோம். பார்த்திங்கன்னா பாளையங்கோட்டையில் கணேஷ் ஸ்டோர் தான் போயிருந்தோம். அங்கே வந்து எல்லா திங்ஸுமே அவைலபிளாக இருக்கும். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இப்போ எல்லா திங்ஸுமே இங்கே தான் வாங்குகிறோம். பசங்களுக்கு ஃபங்க்ஷன் டைமில் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறதுக்கும் இங்கே தான் வாங்குகிறோம். இதுக்கு கூடவே பார்த்திங்கன்னா செடி தொட்டியும் வாங்கினதுக்கப்புறமா என்னோடய ஹஸ்பண்ட் பர்த்டேக்கு பார்த்திங்கன்னா பஜனை பசங்களுக்காண்டி கிஃப்ட் வாங்கி கொடுப்போம். இந்த திருப்பு பார்த்திங்கன்னா நாங்கள் சடனாக தான் பிளான் பண்ணணும். எப்பவும் பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடியே பிளான் பண்ணி இதுதான் வாங்கணும்னு பிளான் பண்ணியிருப்போம். இந்த டைம் பார்த்திங்கன்னா கடையில் போய் தான் செலக்ட் பண்ணவே செஞ்சோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா 2-3 திங்ஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தோம். வீட்டில் வந்ததுக்கப்புறம் எல்லோரும் பார்த்து செலக்ட் பண்ணதுக்கப்புறமா நம்ம இதை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். திருநெல்வேலியில் இருந்தீங்கன்னா பாளையங்கோட்டையில் இருக்க இந்த கணேஷ் ஸ்டோரை விசிட் பண்ணுங்கள். ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுப்பாங்க. என்னோடய வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.